ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றி அதில் பட்டை லவங்க ஸ்பைசஸ் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வதங்கணும், அந்த மாதிரி நான் வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். இதில் வந்து மஞ்சத்தூள், garam masala, red chilli powder, குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எதுக்காக கடலை மாவு சேர்க்கணுன்னா தயிர் வந்து ஊற்றினோடனே ஹீட்டில் திரிஞ்சு போகாமல் இருக்கணும், அதுக்காக தான். என்கிட்ட கடலை மாவு இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் சேர்த்துக்கோங்க மறக்காமல். நான் அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கெட்டி தயிரை நான் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விடுங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இந்த தயிர் குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது டிஃபனுக்கும் ரொம்ப சூட்டபுளான ஒரு கிரேவின்னு சொல்லலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.